அஸ்திக்கட்டு யாருக்குமே அதிகமாக தெரியாத ஒரு சப்ஜெக்ட். அஸ்த்திக்கட்டு தத்துவம் அப்படின்னா என்னன்னா, இந்த 93 இணைப்பு ஏன் தெரியுமா அசையுது? இந்த வெற்றிடம் 2 mm தான் இருக்கணும். அப்போ ஒருத்தருக்கு மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, மலச்சிக்கல் இருக்கு, கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா அந்த கேப் அதிகமாக அதிகமாக வியாதி. கட்டை விரல்ல மட்டும் 2 இருக்கும். உங்க உடம்புல இருக்கிற எல்லா சக்திகளும் ஒரு மணி நேரத்துல ரிலாக்ஸா இருக்குங்க. பல வருடமாக இருக்கும் பல்வேறு நோய்கள். உங்களது அஸ்தியை நீங்களே கட்டுவது எப்படி என்பதையும் மற்றவர்கள் அஸ்தி கட்டுவதையும் கற்றுக் கொடுக்கப்படும். அஸ்திக்கட்டு. இப்பொழுது நாம் அஸ்திக்கட்டு என்ற ஒரு விஷயத்தை பார்க்க இருக்கிறோங்க. இங்க பாருங்க, இது வந்து பொதுவாக யாருக்குமே அதிகமாக தெரியாத ஒரு சப்ஜெக்ட், ஆனால் அருமையான சப்ஜெக்ட்டுங்க. நல்லா கவனிங்க, இது ஒரு தத்துவம். அஸ்திக்கட்டு தத்துவம் அப்படின்னா என்னன்னா, நமது உடம்பில் மொத்தம் நிறைய இணைப்புகள் இருக்கு, எலும்பு இணைப்புகள். அதுல ஒரு 93 இணைப்புகள் ரொம்ப முக்கியமா இருக்கு. இணைப்புகள் அப்படின்னா ஜாயின்ட்ஸ். எங்கெங்கெல்லாம் நம்ம உடம்பு அசைவு ஏற்படுதோ அதில் ஜாயிண்ட். பாருங்க, இப்போ இந்த மணிக்கட்டுக்கிட்ட அசையுதா, இதுக்கப்புறம் எங்காவது அசையுதா, அப்படி மூட்டுதா, அப்போ நடுவில் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நமது உடம்பில் 93 இணைப்புகள் இருக்குதுங்க. நல்லா கவனிங்க, இந்த 93 இணைப்பு ஏன் தெரியுமா அசையுது? நடுவில் கேப் இருக்கு. இப்போ நம்ம கதவு இருக்கு இல்லைங்களா, கதவு திறந்து ஏன் மூடுறோம்? ஒரு கதவு ஜன்னல் திறந்து ஏன் மூட முடியுதுன்னா நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்கா? அந்த கேப்பே இல்லாம டைட்டா இருந்த ஒன்று திறக்க முடியாது. அந்த மாதிரி நமது உடம்புல ஒவ்வொரு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, எலும்பு இணைப்பு, அங்க ஒரு கேப் இருக்கும், ஒரு ஒரு வெற்றிடம். நல்லா கவனிங்க, இந்த வெற்றிடம் 2 mm தான் இருக்கணும், 2 மில்லிமீட்டர். உடம்புல இருக்கிற 93 இணைப்புலையும் 2 mm மட்டுமே ஒருத்தருக்கு இருந்தா அவர் ஆரோக்கியமா இருக்கிறாருங்க, ஃப்ளெக்சிபிளா இருக்கிறாருங்க, ஹாப்பியா இருக்கிறாருங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, மலச்சிக்கல் எதுவுமே இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, 93 இணைப்புலையும் 2 mm கரெக்டாக கேப் இருந்தா அவர் ஆரோக்கியமாக வாழ்கிறார். அப்போ ஒருத்தருக்கு மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, மலச்சிக்கல் இருக்கு, கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா இந்த 93 இணைப்பு இருக்கு இல்லைங்களா. சிலருக்கு 2 mm பொதுவாக 3 mm இருக்கும், 4 mm இருக்கும். ஒரு ஜாயிண்ட் 2 இருக்கும், ஒரு 3 இருக்கும், ஒன்று 4 இருக்கும். புரிஞ்சுக்குங்க, அந்த கேப் அதிகமாக அதிகமாக வியாதி, மன உளைச்சல். சில பேருக்கு 2 mm 1 mm இருக்கும், இல்லை இடிச்சிட்டு நிற்கும், 0வாக இருக்கும். அப்போ ஃப்ரோசன் ஷோல்டர்.
இந்த கையை தூக்கவே முடியலன்னா அங்கே 0 ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அங்கே 2 mm கேப் இல்லைன்னு அர்த்தம். வலிக்குதுன்னா 3 mm புரிச்சுக்குங்க. ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னா கேப் கம்மியாயிருச்சு, ஒன்றுமே கேப் இல்லைன்னு அர்த்தம். வலிக்குதுன்னா கேப் அதிகமாக இருந்துச்சு, அவ்வளோதாங்க. இப்படி ஒரு தத்துவம் இருக்குங்க. இதுக்கு பேரு அஸ்திக்கட்டு தத்துவம்னு பேருங்க. ஆமாங்க. முதல்ல 93 இணைப்பு என்னன்னு பார்க்கலாங்க. விரல பாருங்க, 1 2 3 3 இணைப்பு இருக்கும். இந்த 4 விரல பாருங்க, 3 3 இணைப்பு இருக்கும். கட்டை விரல்ல மட்டும் 2 இருக்கும். நல்லா பாருங்க, கட்டை 2 இருக்கும். ஒரு கையில பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 14 இணைப்பு இருக்கும். இந்த கையில ஒரு 14 இணைப்பு இருக்கும். மணிக்கட்டு ஒரு இணைப்பு, கை மூட்டு, ஷோல்டர். அப்போ இந்த பக்கம் இந்த இடது கையில பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 இணைப்புகள் இருக்கு. வலது கையில 17, ரெண்டு சேர்த்தனா 34 இணைப்பு. இதே மாதிரி காலில் பார்த்தீங்கன்னா விரல்கள் ஒவ்வொரு விரலையும் 3 இணைப்பு இருக்கும். கட்டை விரல்ல மட்டும் 2 இருக்கும். அப்புறம் கணுக்கால், மூட்டு, இந்த இடுப்பு பகுதி, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு காலில் 17 இணைப்பு இருக்குங்க. ரெண்டு காலில் 34 இணைப்பு. வலது கையில் 17, இடது கையில் 17, வலது காலில் 17, இடது காலில் 17. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ ஆச்சு? 68 ஆச்சு. இது இல்லாமல் சேக்ரம்னு ஒன்று இருக்கும், இடுப்புக்கு கீழே சேக்ரம், அது ஒரு இணைப்பு. லம்பாடு இருக்கும், இடுப்புலேருந்து கொஞ்சம் மேலே ஒரு 5 இன்ச்சுக்கு லம்பாடுன்னு இருக்கும், ஒரு 5 இணைப்பு இருக்கு. அதுக்கு மேலே தொராசிக்னு இருக்கும், ஒரு 12 இணைப்பு இருக்கு. சர்வைக்கல் 7 இணைப்பு இருக்கு. இதையெல்லாம் சேர்த்தனா 25 வரும். இந்த 25ஐயும் 64ஐயும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 93 இணைப்பு வருங்க. நல்லா கவனிங்க, உடம்புல நிறைய இணைப்பு இருக்குது. இந்த 93 சொன்னோன்னு உங்களுக்கு ஞாபகம் வருதா இல்லையா எங்கே இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த 93 இணைப்பும் அந்த இணைப்பு 2 mm இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள். யார் ஒருவருக்கு எலும்பு இணைப்புகள் சரியான கேப்ல இருக்கோ அவர் ஜாலியா இருக்கிறாரு. எப்படி திரும்பினாலும் அவர் திரும்ப முடியுது, உட்காரலாம், எந்திரிக்கலாம். இது சில பேர் கீழே உட்கார முடியாதுங்க, சேர் தாங்க வேணும். அப்போ இணைப்பெல்லாம் லாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சில பேர் திரும்ப முடியாதும்பாங்க, படிக்கட்டு ஏற முடியாது, நடக்க முடியாது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உடம்புல இந்த அஸ்திக்கட்டே சரியா இல்லாதப்போ நீங்க எப்படிங்க நிம்மதியா இருப்பீங்க? அப்போ உங்க உடம்புல இருக்கிற எல்லா சக்திகளும் இந்த இணைப்பு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இதுக்கே செலவாகிறனால நீங்கள் நிம்மதியாக இல்லை, மகிழ்ச்சியாக இல்லை, ஆரோக்கியமாக இல்லை. இதுதாங்க அஸ்திக்கட்டு தத்துவங்க.
அப்போ அதுக்கு ஒரு ஒரு அஸ்திக்கட்டை சரி பண்றதுக்கு ஒரு பயிற்சி இருக்குதுங்க. ஆமாங்க. அப்போ இந்த அஸ்திக்கட்டை சரி பண்றதுக்கு ஒரு பயிற்சி. அப்போ சப்போஸ் இந்த பயிற்சி எனக்கு தெரியுங்க, ஏன் முன்னால் யாராவது இருந்தீங்கன்னா, ஒரு நோயாளி இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, 1 மணி நேரம் டைமுங்க. 1 மணி நேரத்தில் ஒவ்வொரு ஜாயிண்ட்டாக என்ன பண்ணுவேன்னா கரெக்டாக 2 mm செட் பண்ணி முடியுங்க கம்ப்ளீட்டாங்க. இந்த 93 இணைப்பையும் ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியோடைய உடம்புல 1 மணி நேரம் ஒரு சிகிச்சை கொடுத்தா இந்த 93 இணைப்பும் 2 mm வந்துருங்க. இதுக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு, இதுக்கு ஒரு சிகிச்சை இருக்கு. அந்த ட்ரைனிங்கை சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மணி நேரத்தில் ரிலாக்ஸாக இருக்குங்க. படுத்தா தூக்கம் வந்துடும், சாப்பிட்டா ஜீரணமாகும். பல வருடமாக இருக்கும் பல்வேறு நோய்கள் குணமாகுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவங்க. நீங்க கேட்கலாம், எலும்பு மட்டும் சரி பண்ணிட்டா எல்லா வியாதியும் குணமாகுன்னு சொல்றீங்களே, எலும்பு மட்டும் சரி பண்ணா எப்படி? எனக்கு கண்ணு வந்து கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கு, அப்ப எலும்பு மட்டும் சரி பண்ணா சரியாகுமா? எனக்கு பிரெயின் டியூமர் இருக்கு, எனக்கு வந்து கிட்னியில் கல் இருக்கு, அதுக்கும் எலும்புக்கு என்ன சம்பந்தம்னு கேட்பீங்க. நல்லா கவனிங்க, இந்த புகைப்படத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ஒவ்வொரு இந்த 93 அந்த இணைப்புக்கும் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. மூளையிலிருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தா முதல்ல முதுகெலும்புக்கு தான் போகும், அங்கிருந்து தான் உறுப்புக்கு வரும். இந்த முதுகெலும்பே உடஞ்சு போயிருக்கு, வளைஞ்சு போயிருக்கு, நிமிர்ந்து போயிருக்கு அப்படின்னா இங்கிருந்து தகவலே வர்றதில்லை உறுப்புகளுக்கு. இதுதான் நோய், இதுதான் டென்ஷன். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது 93 இணைப்புகள் 2 mm இருந்தா ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி. அதிகமானால் வலி, கம்மியானால் அது வந்து அசைய முடியாத நிலைக்கு போய்விடும். இதற்கு ஒரு படிப்பு இருக்கிறது. அந்த படிப்பை கற்றுக்கொண்டால், இதை கற்றுக் கொடுக்கறதுக்கு 2 நாள் 3 நாள் இருந்தால் போதுங்க. ஒரு முழு 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் இருந்தால் போதும் கற்றுக் கொடுக்க முடியுங்க. இந்த பயிற்சியை கற்றுக்கிட்ட ஒரு சிகிச்சையாளர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், 1 ஹவரில் உங்களுக்கு ஒரு சிகிச்சை கொடுப்பாருங்க. அந்த சிகிச்சையை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரிலாக்ஸ் ஆயிரும். ஆமாங்க, மறுபடியும் புரிஞ்சுக்குங்க, எலும்பை மட்டுமே ஒழுங்கு பண்ணிட்டா உடலும் ஆரோக்கியமாகும், மனமும் நிம்மதி அடையும். எளிமையான 1 hour 1 மணி நேரம் சிகிச்சையில பல வருட அந்த டென்ஷன், பல வருட நோய்கள் குணமாகிறது. அஸ்திக்கட்டு பயிற்சி. இந்த பயிற்சியை நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. விரைவில் விரைவில் இந்த அஸ்திக்கட்டு பயிற்சியை சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்களே கற்றுக்கலாம். இந்த அஸ்திக்கட்டு பயிற்சியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுவாக ஒரு சிகிச்சை தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும் இல்லையா, ஆனால் தனக்கு தானே கொடுத்துக்க முடியாது இல்லையா. இப்போ வர்மா தெரிஞ்ச ஒருத்தர் தனக்கு தானே வர்மா பாயிண்ட் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம், புரிஞ்சுக்குங்க. பொதுவாக எல்லா சிகிச்சையும் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, ஆனால் நமக்கு கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆள் வேணும். இந்த அஸ்திக்கட்டு பயிற்சியோட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, ஒரு மணி நேரத்துல மற்றவங்களுக்கு எப்படி அந்த அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்யறதும் அப்படி. அஸ்தி கட்டுன்னு என்னன்னா, அஸ்தின்னா எலும்புங்க, கட்டுன்னா இணைப்பு, அந்த கட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாயின்ட்ஸ். இங்கிலீஷ்ல போன் ஜாயிண்ட்டுங்க, தமிழ்ல அஸ்திக்கட்டு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இதுல கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம், உங்களுடைய 93 எலும்பு ஜாயிண்ட்டை நீங்களே சரி பண்றதுக்கும் பயிற்சி இருக்கு. அதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது, self healing. அப்போ இந்த அஸ்திக்கட்டு பயிற்சி பண்றவங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு போய் ஃபீஸை கொடுத்து கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு சிகிச்சை எடுக்கிறதுக்கு பொதுவாக நீங்களே அந்த பயிற்சியை செஞ்சு அந்த அஸ்திக்கட்டை ஒழுங்கு செஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு அந்த பயிற்சி தெரியும், நானே வந்து ஒரு மணி நேரம் செலவு பண்ணேன்னா என்னோட எல்லா ஜாயிண்ட்டும் நான் நார்மல் பண்ணிடுவேங்க. நண்பர்களே காத்திருங்கள், விரைவில் அஸ்திக்கட்டு பயிற்சி அப்படின்னு சொல்லி நான் ஒரு ட்ரைனிங் ஆரம்பிப்பேன். அநேகமாக 2 நாள் வகுப்பு நடத்தலான்ட்டு இருக்கிறேங்க. இன்னும் அதை ஏற்பாடு பண்ணல, வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் அதுக்கான எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு சிலபஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதை உங்களுக்கே சொல்லிக் கொடுக்குறது யாராக இருந்தாலும் சரிங்க, எந்த வயசாக இருந்தாலும் யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாங்க. 2 நாளில் ஒரு பயிற்சிக்கு வந்தால் உங்களது அஸ்தியை நீங்களே கட்டுவது எப்படி என்பதையும் மற்றவர்கள் அஸ்தி கட்டுவதையும் கற்றுக் கொடுக்கப்படும். காத்திருங்கள், விரைவில் அந்த வகுப்பு நடக்கும். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தராங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.